Hi friends, welcome to TNPSC Winners Manual. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற லெசன் தமிழ்நாட்டில் விடுதலை போராட்டம். ஆல்ரெடி இந்த லெசன்லேருந்து, இந்த லெசன் வந்து 10th standard ஹிஸ்ட்ரியில் இருக்குது. இந்த லெசன்லேருந்து லைன் பை லைனாக நம்ம ஆல்ரெடி வீடியோ வந்து கொடுத்துருக்கோம். அந்த வீடியோவோட லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குறோம். இப்போ வந்து அந்த லெசனில் இருக்கக்கூடிய முக்கியமான கொஷின் ஆன்சர்ஸ் மட்டும் வந்து பார்க்க போகிறோம். ஆப்ஷன் பண்ணேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட் கொஷின் வந்து பார்க்கலாம். அன்னிபெசன்ட் அம்மையார் இந்திய தேசிய காங்கிரஸின் தலைவராக தேர்வு செய்யப்பட்ட ஆண்டு? ஆன்சர் 1917. அன்னிபெசன்ட் அம்மையார் 1917 ஐஎன்சியோட தலைவராக வந்து தேர்வு செய்யப்பட்டிருப்பாங்க. ஆப்ஷன் சி பாருங்க, 1924 அப்படிங்கிறது மகாத்மா காந்தி அவர்கள் ஐஎன்சியின் தலைவராக தேர்வு செய்யப்பட்ட ஆண்டு. பெல்காம் மாநாட்டுக்கு வந்து காந்தி அவர்கள் வந்து தலைமை ஏற்றிருப்பாங்க. 1925 அப்படிங்கிறது சரோஜினி நாயுடு அவர்கள் ஐஎன்சியின் தலைவராக தேர்வு செய்யப்பட்ட ஆண்டு. அன்னிபெசன்ட் அம்மையாருக்கும் சரோஜினி நாயுடுக்கும் ஒரு சின்ன டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஐஎன்சியின் முதல் பெண் தலைவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க அப்படின்னா அன்னிபெசன்ட் அம்மையார். ஐஎன்சியின் முதல் இந்திய பெண் தலைவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க அப்படின்னா சரோஜினி நாயுடு. இயர் வந்து பார்த்துக்கோங்க. ஆப்ஷன் ஏ பாருங்க, 1916. இது வந்து அன்னிபெசன்ட் அம்மையார் வந்து தன்னாட்சி இயக்கம் 1916 வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. தன்னாட்சி இயக்கம் வந்து 3 இடத்துல வந்து ஸ்டார்ட் பண்ணப்பட்டிருக்கும், 3 நபர்களால் ஸ்டார்ட் பண்ணப்பட்டிருக்கும். 1916 சென்னையில் செப்டம்பர் மாதம் வந்து அன்னிபெசன்ட் அம்மையார் வந்து தன்னாட்சி இயக்கத்தை ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. இதே மதுரையில் வந்து ஜார்ஜ் ஜோசப் வந்து தன்னாட்சி இயக்கத்தை ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. பாலகங்காதர திலகர் வந்து பம்பாயில் 1916 ஏப்ரல் மந்த் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. மந்த்துமே ரொம்ப முக்கியம், அதனால் பார்த்து வச்சுக்கோங்க. செகண்ட் கொஸ்டின் பார்க்கலாம். சித்திரவதை ஆணையத்தை கொண்டு வந்த அமைப்பு? ஆன்சர் சென்னை வாசிகள் சங்கம். சித்திரவதை ஆணையத்தை கொண்டு வந்த அமைப்பு எது அப்படின்னா சென்னை வாசிகள் சங்கம். இந்த மெட்ராஸ் நேட்டிவ் அசோசியேஷன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். 1852 கஜுலு லக்ஷ்மி நரசு அப்படிங்கிறவரால் தான் இந்த சங்கம் வந்து ஏற்படுத்தப்பட்டிருக்கும். இந்த சங்கம் தான் சித்திரவதை ஆணையத்தை வந்து கொண்டு வந்திருப்பாங்க. டார்ச்சர் கமிஷன், அதாவது சித்திரவதை ஆக்ட் அப்படிங்கிறத வந்து ஒழித்தவங்க யார் அப்படின்னா அந்த சென்னை வாசிகள் சங்கம் தான். ஆப்ஷன் பி பாருங்க, சென்னை மகாஜன சபை. இது வந்து 1884 மே 16 வந்து ஆரம்பிக்கப்பட்டிருக்கும். ரங்கையா, அனந்தச்சார்லு, சீனிவாசனார் இவங்க 3 பேர் சேர்ந்து தான் வந்து சென்னை மகாஜன சபையை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. சென்னை மகாஜன சபையோட தலைவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க அப்படின்னா ரங்கையா. ஆப்ஷன் சி பாருங்க, இந்திய தேசிய காங்கிரஸ். இது வந்து 1885 டிசம்பர் 22 ஆலன் ஆக்டேவியன் ஹியூம் அப்படிங்கிறவரோட தலைமையில் வந்து ஏற்படுத்தப்பட்டிருக்கும். இந்திய தேசிய காங்கிரஸோட முதல் தலைவர் யார் அப்படின்னா உமேஷ் சந்திர பானர்ஜி, அதாவது WC Banerjee அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் ஆப்ஷன் டி பாருங்க, நீதி கட்சி. நீதி கட்சி பற்றி சொல்லணும் அப்படின்னா 1916 நவம்பர் 20 வந்து தியாகராயர், நாயர், நடேசனார் இவங்களோட தலைமையில் தென்னிந்திய நல உரிமை சங்கம் அப்படிங்கிற பேரில் வந்து இந்த நீதி கட்சி வந்து ஆரம்பிக்கப்பட்டிருக்கும். இதுதான் வந்து பின்னர் நீதி கட்சியாக வந்து மாற்றம் பெற்றிருக்கும். சவுத் இந்தியன் லிபரல் ஃபெடரேஷன் அப்படிங்கிற பேரில் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. அதாவது தென்னிந்திய நல உரிமை சங்கம் அல்லது கழகம் அப்படிங்கிற பேரில் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. இதுதான் வந்து பின்னர் நீதி கட்சி என அழைக்கப்பட்டது. இந்த நீதி கட்சியோட ஆட்சி காலம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா 1920லேருந்து 37 வரைக்கும் இவங்க வந்து ஆட்சியில் வந்து இருப்பாங்க. அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். சென்னை மாகாணத்தின் முதல் காங்கிரஸ் அமைச்சரவையை அமைத்தவர் யார்? Answer option B Rajaji. இவர் வந்து 1937லேருந்து 39 வரைக்கும் வந்து ஆட்சியில் இருப்பார். அதாவது 2 இயர்ஸ் மட்டும்தான் அவர் ஆட்சியில் இருப்பார். ஏன் அப்படின்னா அவர் ஹிந்தி மொழியை வந்து கட்டாயமாக்கணும் அப்படிங்கிற ஒரு சட்டத்தை வந்து கொண்டு வருவார். அதனால் இவரோட ஆட்சி வந்து கலைக்கப்படும். ஆப்ஷன் ஏ பாருங்க, யாகுப் கசன். இவர் வந்து முஸ்லீம் லீக்கின் சென்னை கிளையை வந்து நிறுவியவர். ஆப்ஷன் சி சுப்பராயலோ அப்படிங்கிறவர் நீதி கட்சியோட முதல் அமைச்சரவையை அமைத்தவர் யார் அப்படின்னா அந்த சுப்பராயலோ அப்படின்றவர் தான். அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். நீதி கட்சியின் அதிகாரப்பூர்வ செய்தித்தாள் எது? Option A Dravidan, option B Andhra Prakasika, option C Justice. இந்த 3 பத்திரிகையுமே நீதி கட்சியோடது தான். ஆனால் நீதி கட்சியின் அதிகாரப்பூர்வ செய்தித்தாள் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க அப்படின்னா ஆன்சர் ஆப்ஷன் சி ஜஸ்டிஸ் அப்படிங்கிறது தான். இந்த ஜஸ்டிஸ் அப்படிங்கிற பத்திரிகை வந்து எந்த லாங்குவேஜில் வெளிவந்திருக்கும் அப்படின்னா ஆங்கிலத்தில் வெளிவந்திருக்கும். ஆப்ஷன் ஏ திராவிடன் அப்படிங்கிறது தமிழில் வெளிவந்த செய்தித்தாள், ஆந்திர பிரகாசிகா அப்படிங்கிறது தெலுங்கில் வெளிவந்தது, ஜஸ்டிஸ் அப்படிங்கிறது ஆங்கிலத்தில் வெளிவந்தது. நீதி கட்சியின் அதிகாரப்பூர்வ செய்தித்தாள் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க அப்படின்னா அது ஜஸ்டிஸ். அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். சென்னை உயர்நீதிமன்றத்தின் முதல் இந்திய நீதிபதி யார்? Answer option B T Muthusamy. Chennai உயர்நீதிமன்றத்தின் முதல் இந்திய நீதிபதி வந்து முத்துசாமி அப்படின்றவங்க தான். இவங்க 1877 சென்னை உயர்நீதிமன்றத்தின் முதல் இந்திய நீதிபதியாக வந்து நியமிக்கப்பட்டிருப்பாங்க. ஆப்ஷன் ஏ ஜார்ஜ் ஜோசப். இவங்களை வந்து ரோசாப்புதுரை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இவர் வந்து மதுரையில் தொழிற்சங்கம் மற்றும் தன்னாட்சி இயக்கம் இதெல்லாம் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. தமிழ்நாட்டில் குற்றப்பரம்பரை சமூகங்களின் பாதுகாவலர் யார் அப்படின்னா ஜார்ஜ் ஜோசப் தான். நோட் பண்ணி வச்சுக்கோங்க. தமிழ்நாட்டில் குற்றப்பரம்பரை சமூகங்களின் பாதுகாவலர் யார் அப்படின்னா ஜார்ஜ் ஜோசப் தான். ஆப்ஷன் சி பாருங்க, திலகர். இவர் வந்து 1916 ஏப்ரலில் பம்பாயில் தன்னாட்சி இயக்கத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பார். அது மட்டும் இல்லாமல் பாலகங்காதர திலகரோட செய்தித்தாள் அப்படின்னா கேசரி மராட்டா. இது வந்து பாலகங்காதர திலகரோட செய்தித்தாள். ஆப்ஷன் டி பாருங்க, ருக்மணி லக்ஷ்மிபதி. இவங்க வந்து உப்பு சட்டத்தை மீறியதற்காக கைது செய்யப்பட்ட முதல் இந்திய பெண்மணி அப்படிங்கிற சிறப்பு பெற்றவங்க. உப்பு சத்தியாகிரகம் வந்து எப்போ நடந்திருக்கும் அப்படின்னா 1930 மார்ச் 12லேருந்து ஏப்ரல் 6 வரைக்கும் தண்டி யாத்திரை அப்படிங்கிற உப்பு சத்தியாகிரகம் வந்து காந்தியடிகளோட தலைமையில் வந்து நடைபெற்றிருக்கும். இந்த உப்பு சத்தியாகிரக போராட்டத்தில் வந்து கலந்துக்கிட்டு கைது செய்யப்பட்ட முதல் இந்திய பெண்மணி அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இந்த ருக்மணி லக்ஷ்மிபதி அவங்க தான். அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். கீழ்கண்டவற்றுள் நீதி கட்சி பற்றிய கருத்துக்களில் தவறானது எது? நீதி கட்சி பற்றிய ஸ்டேட்மெண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் எது தப்பு அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். ஸ்டேட்மெண்ட் ஒன்று பாருங்கள். நீதி கட்சியின் ஆட்சி காலத்தில் பணியாளர் தேர்வுக்குழு நிறுவப்பெற்றது. இது வந்து சரி. இந்த பணியாளர் தேர்வுக்குழு வந்து எந்த வருஷம் நிறுவப்பட்டிருக்கும் அப்படின்னா 1924. இவை பின்னர் பொதுப்பணியாளர் தேர்வாணையம் ஆனது. பொதுப்பணியாளர் இதுவும் சரி. பொதுப்பணியாளர் தேர்வாணையம் வந்து எப்போ ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க அப்படின்னா 1929. இயர்லாம் வந்து ரொம்ப முக்கியம், பார்த்துக்கோங்க. அடுத்து ஸ்டேட்மெண்ட் 3 வந்து பாருங்கள். குலக்கல்வி திட்டம் கொண்டு வரப்பட்டது. குலக்கல்வி திட்டம் வந்து நீதி கட்சியோட ஆட்சி காலத்தில் வந்து கொண்டு வந்திருக்க மாட்டாங்க. இந்த குலக்கல்வி திட்டத்தை கொண்டு வந்தவர் யார் அப்படின்னா ராஜாஜி. இவர் வந்து காங்கிரஸ் அமைச்சரவையை வந்து அமைத்தவர் தான் ராஜாஜி அவர்கள். ஸோ வந்து இங்கே என்ன கேட்டிருக்காங்க? நீதி கட்சி பற்றிய கருத்துக்கள் வந்து கேட்டிருக்காங்க இல்லையா? ஸோ ஸ்டேட்மெண்ட் 3 வந்து தவறு. குலக்கல்வி திட்டம்ங்கிறது ராஜாஜி கொண்டு வந்திருப்பாங்க. அவர் வந்து காங்கிரஸை சேர்ந்தவர். ஆப்ஷன் 4 சரி. ஸ்டேட்மெண்ட் 4 பாருங்க. தேவதாசி முறை ஒழிக்கப்பட்டது. இந்த தேவதாசி முறை வந்து நீதி கட்சியோட ஆட்சி காலத்தில் தான் ஒழிக்கப்பட்டிருக்கும். இந்த தேவதாசி முறையை ஒழிச்சவங்க யார் அப்படின்னா முத்துலட்சுமி அம்மையார் அவங்க தான் ஒழித்திருப்பாங்க. இவங்க வந்து 1930 வந்து மசோதா வந்து தாக்கல் செய்வாங்க. இது 1947 இந்த தேவதாசி முறை சட்டம் வந்து ஒழிக்கப்பட்டிருக்கும். தேவதாசி முறை சட்டம் வந்து இயற்றப்பட்டிருக்கும். பணியாளர் தேர்வுக்குழு அப்படின்னு சொல்லி கேட்டாங்க அப்படின்னா 1924, பொது பணியாளர் தேர்வாணையம்னா 1929, தேவதாசி சட்டம் ஒழிக்கப்பட்டது வந்து 1947, மசோதா தாக்கல் பண்ணது 1930. இந்த குலக்கல்வி அப்படிங்கிறது 1952 ராஜாஜி அவர்களோட அமைச்சரவையில் தான் வந்து கொண்டு வந்திருப்பாங்க. இது வந்து அதுக்கப்புறம் காமராஜரோட கல்வி அமைச்சரவையில் கல்வித்துறை அமைச்சராக இருந்த சி. சுப்பிரமணியம் அப்படிங்கிறவரால் இந்த குலக்கல்வி திட்டம் வந்து ஒழிக்கப்பட்டிருக்கும். இதில் வந்து தவறான ஸ்டேட்மெண்ட், அதாவது நீதி கட்சி பற்றிய கருத்துக்களில் தவறான ஸ்டேட்மெண்ட் எது அப்படின்னா ஆப்ஷன் 3 தான். அடுத்த கொஸ்டின் வந்து பார்க்கலாம். கீழ்கண்டவற்றில் தவறான இணை எது? ரவுலட் சத்தியாகிரகம் 1919 ஏப்ரல் 6. ரவுலட் சத்தியாகிரகம் வந்து 1919 ஏப்ரல் 6 தான் நடைபெற்றிருக்கும். ஸோ இது வந்து சரி. ஆஷ் படுகொலை. இந்த ஆஷ் படுகொலைங்கிறது திருநெல்வேலியில் மணியாச்சி ரயில் நிலையத்தில் ராபர்ட் ஆஷ் அப்படிங்கிற கலெக்டர் வந்து வாஞ்சிநாதன் அப்படிங்கிறவர் வந்து சுட்டுக்கொள்வார். இது வந்து 1911 ஜூன் 17 வந்து நடைபெறும். இதுவும் சரி. அடுத்த ஆப்ஷன் சி பாருங்க. ஐஎன்சியின் மூன்றாவது மாநாடு எங்கே நடந்திருக்கும்? சென்னை ஆயிரம் விளக்கு என்ற மக்கீஸ் தோட்டம் அந்த இடத்துல வந்து நடந்திருக்கும். இதோ மூன்றாவது மாநாட்டோட தலைவர் யார் அப்படின்னா பத்ருதீன் தியாப்ஜி. இதுவும் வந்து சரி. தென்னிந்திய நல உரிமை சங்கம் 1916 அக்டோபர் 20. இது வந்து தவறு. தென்னிந்திய நல உரிமை சங்கம் அப்படிங்கிறது சவுத் இந்தியன் லிபரல் ஃபெடரேஷன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது வந்து 1916 நவம்பர் 20 வந்து ஸ்டார்ட் பண்ணப்பட்டிருக்கும். இங்கே வந்து அக்டோபர் 20ன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ தவறான இணை என்ன அப்படின்னா ஆப்ஷன் டி தான் தவறு. அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். விடுதலை பெற இந்தியா எப்படி துயருற்றது என்ற புத்தகத்தின் ஆசிரியர் யார் அப்படின்னா answer option C Annie Besant அம்மையார். அன்னி பெசன்ட் அம்மையார் வந்து விடுதலை பெற இந்தியா எப்படி துயருற்றது, அதாவது how India wrote for freedom அப்படிங்கிற புக்கும், இந்தியா ஏ நேஷன் அதாவது இந்தியா ஒரு தேசம் அப்படிங்கிற புக்கும் வந்து எழுதியிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க எழுதிய செய்தித்தாள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா New India Commonweal. New India அப்படிங்கிறது 1915லையும் காமன்வீல் அப்படிங்கிறது 1914லையும் வெளியிடப்பட்டிருக்கும். அடுத்த கொஸ்டின் வந்து பார்க்கலாம். வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தின் போது இராணுவத்துடனான காங்கிரசின் தொண்டர்கள் மோதல் நடைபெற்ற இடம் எது? வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தின் போது இராணுவத்துடனான காங்கிரஸ் தொண்டர்களின் மோதல் நடைபெற்ற இடம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா மதுரை. ஆன்சர் வந்து ஆப்ஷன் டி மதுரை. அடுத்த கொஸ்டின், லாஸ்ட் கொஸ்டின், எங்கு நடைபெற்ற மாநாட்டில் பூரண சுயராஜ்யத்தை வலியுறுத்தி தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ 1929 லாகூர் மாநாடு. லாகூர் மாநாட்டில் தான் பூரண சுயராஜ்யத்தை வந்து வலியுறுத்தி தீர்மானம் வந்து நிறைவேற்றப்பட்டிருக்கும். இதனால் இதனை தொடர்ந்து 1930 ஜான்வரி 26 ராவி நதிக்கரையில் ஜவஹர்லால் நேரு வந்து கொடியேற்றுவாங்க. தேசிய கொடியை வந்து முதல் முறையாக ஏற்றுவாங்க. ரொம்ப முக்கியமான பாயிண்ட். பூரண சுயராஜ்யத்தை வலியுறுத்தி தீர்மானம் வந்து எப்போ நிறைவேற்றப்பட்டிருக்கும் அப்படின்னா 1929 லாகூர் மாநாட்டில் நிறைவேற்றப்பட்டிருக்கும். இதனை தொடர்ந்து 1930 ஜனவரி 26 ராவி நதிக்கரையில் ஜவஹர்லால் நேரு அவர்களால் தேசிய கொடி வந்து முதன் முதலாக ஏற்றப்பட்டு பூரண சுயராஜ்ய டே வந்து செலிப்ரேட் பண்ணப்படும். அடுத்த கொஸ்டின், சாரி அடுத்த ஆப்ஷன் பாருங்கள். 1885 பம்பாய் மாநாடு. இது வந்து இந்திய நேஷனல் காங்கிரஸோட மாநாடு தான். இது வந்து ஃபஸ்ட்டு எங்கே நடந்திருக்கும் அப்படின்னா பம்பாயில் நடந்திருக்கும். இந்த இந்திய தேசிய காங்கிரஸோட முதல் தலைவர் யார் அப்படின்னா உமேஷ் சந்திர பானர்ஜி, அதாவது WC Banerjee அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இந்த மாநாட்டில் 72 பேர் வந்து கலந்துக்குவாங்க. இதில் 22 பேர் வந்து சென்னையை சேர்ந்தவங்க. ரொம்ப ரொம்ப முக்கியம். எத்தனை பேர் கலந்துக்கிட்டாங்க, இதில் எத்தனை பேர் சென்னையை சேர்ந்தவங்க, இந்த மாதிரி கொஷின்லாம் வந்து அடிக்கடி கேட்பாங்க. அதனால் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்க, ஆப்ஷன் சி 1886 கல்கத்தா மாநாடு. இந்த கல்கத்தா மாநாட்டுக்கு வந்து யார் தலைவராக இருப்பாங்க அப்படின்னா தாதாபாய் நவ்ரோஜி தான் தலைவராக இருப்பாங்க. மூணாவது மாநாடு 1887 சென்னையில் நடைபெற்றிருக்கும். இதெல்லாம் ஐஎன்சியோட மாநாடு தான், சென்னையில் நடைபெற்றிருக்கும். இதோட தலைவர் வந்து பத்ருதீன் தியாப்ஜி. இந்த கூட்டத்துக்கு வந்து 607 பேர் வந்து கலந்துக்குவாங்க இந்த மாநாட்டில். அதில் 362 பேர் வந்து சென்னையை சேர்ந்தவங்க. இந்த மாநாடு மூன்றாவது ஐஎன்சியோட மாநாடு எங்கே நடைபெற்றிருக்கும் அப்படின்னா ஆயிரம் விளக்கு அப்படின்னு சொல்லி இப்போ அழைக்கக்கூடிய மக்கீஸ் தோட்டம் சொல்லிட்டு அந்த டைம் வந்து சொல்லுவாங்க. அந்த பகுதியில் தான் வந்து இந்த மூன்றாவது மாநாடு ஐஎன்சியோட மூன்றாவது மாநாடு வந்து நடைபெற்றிருக்கும். இந்த லெசன்லேருந்து இப்போ ஒரு 10 கொஷின் வந்து நம்ம பார்த்துருக்கோம். ஒவ்வொரு ஆப்ஷனுக்குமே வந்து ப்ரீஃபான எக்ஸ்பிளனேஷன் வந்து கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி இந்த லெசன் வந்து ஆல்ரெடி லைன் பை லைனாக நம்ம வீடியோஸ் வந்து கொடுத்துருக்கோம். அந்த வீடியோவோட லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குறோம், நீங்கள் பாருங்கள். இந்த வீடியோ வந்து ஃபஸ்ட்டு எடுத்ததுனால அதோட ஸ்பீடு, அதாவது ஸ்பீடு வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். நீங்கள் வந்து ஸ்பீடு இன்க்ரீஸ் பண்ணி பார்க்கணும் அப்படின்னு சொல்லி நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் உங்கள் வீடியோவில் வந்து ஒரு 3 டாட் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா ப்ளேபேக் ஸ்பீட் அப்படின்னு சொல்லிட்டு நார்மல் 1.25, 1.5 அந்த மாதிரி இருக்கும். அந்த ஸ்பீடில் வச்சு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் சீக்கிரமே வந்து அந்த வீடியோ பார்த்துடலாம். அந்த வீடியோவில் வந்து ஒவ்வொரு ஆப்ஷனுக்குமே வந்து நம்ம ப்ரீஃபான எக்ஸ்பிளனேஷன் வந்து கொடுத்துருக்கோம். இந்த லெசன் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான லெசன். கண்டிப்பாக அதுலேருந்து வந்து கொஷின் வந்து வரும். unit8லேயும் வந்து கொஷின் கேட்குறதுக்கு வந்து சான்ஸ் இருக்குது. unit8ல் வந்து கவர் ஆகக்கூடிய பாடம் தான். ஸோ வந்து நல்லா பார்த்துக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம். Thank you. Next வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு வீடியோ ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.